கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை உபாகமம் இருபத்தி எட்டு எட்டு. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். Deuteronomy twenty eight eight. The Lord will send a blessing on your barns and on everything you put your hand to. The Lord your God will bless you in the land He is giving you என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நாம் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் நமக்கு உண்டான சகலவற்றிலும் நிறைவான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நாம் இருக்கின்ற இடத்திலே நம்மை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய ஆசீர்வாதம் என்பது நிறைவாக இருக்கும் என்பதை நாம் வாசிக்கிறோம். சங்கீதங்களிலே வாசிக்கிறது போல அவரின் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் நிறைவாக இருக்கும், முழுமையாக இருக்கும், பரிபூரணமாக இருக்கும். அது ஒருபோதும் குறைவுள்ளதாக இருக்காது. தேவன் நம் கையிட்டு செய்கிற எல்லா பணிகளையும் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஏற்கனவே நாம் வாசித்தது போல அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக பலிக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். அதுபோல கர்த்தர் நம் எல்லா காரியங்களிலும் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்கிறதை இந்த நாளிலே அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.